வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with Me Pavitha. இன்றைக்கு நாங்க எங்க நிக்கிறோம்? டென்மார்க்ல நிக்கிறோம். டென்மார்க் அம்மாட வீட்டுல நிக்கிறோம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை டென்மார்க் அம்மாட வீட்டுல சைவ உணவு விருந்து இன்றைக்கு எங்களுக்கு. ஆஹ் அம்மாவே காலையில நேரத்துக்கு எழும்பி எல்லாம் உண்டுண்டா சமைச்சு எங்களை ஒரு வேலையும் செய்ய விடல, எல்லாமே தந்த கையால சமைச்சு அன்பா எங்களுக்கு பரிமாறுறேன்னு சொல்லி ஆஹ் இவ்வளவு நாளும் வேற அது அதை இதை சாப்பிட்டு நாங்கள் மச்சம் அப்படி இப்படின்னு சாப்பிட்டு இன்றைக்கு ஆஹ் ஐயாட தோட்டத்துல பிடுங்கின மரக்கறி அவ்வளவு ஒன்று கூட அங்க இங்க வாங்கினதில்ல, பருப்பை தவிர மற்றது அவ்வளவும் ஐயாட தோட்டத்துல நாங்களே பிடுங்கி நாங்களே வெட்டி அரிஞ்சு அம்மாட கையால சமைச்சு இன்னைக்கு சாப்பிட போறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். மரக்கறி எல்லாம் அங்கட இத்தாலியனோட கையால வெட்டி அதை அம்மாட கையால சமைச்சு சாப்பிட போறோம். என்னென்ன சமைச்சிருக்கிறன்றத பார்த்தா இருக்குது. இது வந்து முருங்கைக்காய், முருங்கைக்காய் குழம்பு. ஆஹ் இது வந்து பருப்பு, பருப்புக்குள்ள ஆஹ் புடலங்காய், புடலங்காய் போட்டு பருப்பும் ஆஹ் வெள்ளைக்கறி ஆஹ் பால் கறி சமைச்சிருக்கிறாங்க. இது வந்து ஸ்பினிச் கீரை, ஸ்பினிச் கீரை அதுவும் ஒரு பால் கறி. ஆஹ் இது பீட்ரூட், இதுவும் ஐயாடது தான். பீட்ரூட் வந்து ஆஹ் வரை செய்திருக்கிறாங்க, பொரிச்சு வரை ஒரு பிரட்டல் மாதிரி. இது வந்து இதுவும் ஐயாட பாவக்காய் தான். ஆஹ் இதுக்குள்ள இருக்கிற பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாமே ஐயாட தோட்டத்துல இருந்தது தான் இந்த கறிக்கு எல்லாமே. இது வந்து பாவக்காய் பொரிச்சு ஆஹ் பச்சடி போட்டிருக்கிறாங்க, பச்சை வெங்காயம் எல்லாம் போட்டு. ஆஹ் இது வந்து கத்தரிக்காய் பிரட்டல், பொரிச்சு பிரட்டல் பண்ணியிருக்கிறாங்க. இது அப்பளம், ஆஹ் மோர் மிளகாய் பொரியல், அதோட சேர்த்து பழங்கள் எல்லாம் இருக்குது. எல்லாம் ரெடி. இனி சாப்பிட்றது தான். சாப்பிட்டு அப்படி இருக்குன்னு சொல்றேன். இப்ப அம்மாட கையாலேயே எங்களுக்கு எங்களோட இத்தாலி அண்ணாக்கு சாப்பாடு பரிமாறுற அம்மா பரிமாறினா அதுக்கு நாங்க தான் போட்டு சாப்பிடணும். அண்ணாக்கு மட்டும்தான் ஸ்பெஷலாக கவனிக்கும்.
அதை கிள்ளி போடுங்க. கூட கறியும் போட எனக்கு ஒடியும்.
அது சரி, கொஞ்சமா பொறுப்பு எடுக்கலாம். சாப்பாடு நல்ல டேஸ்டாக இருக்குது. அந்த ஆக்கு மனம் அப்படி இல்லாமல் நல்ல காரசாரமாக வீட்டில் அம்மா சமைச்சு தர மாதிரி இருக்குது. நிறைய வருடங்களுக்கு பிறகு கடற்கரைக்கு நானும் போறேன். கடல் மண்ணுல கால் நடக்கிறது சந்தோஷமா இருக்குது பார்க்க. வாங்க கடற்கரைக்குள்ள போகலாம்.
இந்த இடத்துல பெரிய அளவுல அலைகள் இல்லை. காத்தால சும்மா நார்மலா தான் சின்ன சின்ன அலைகளா வருகுது. பெரிய அளவுல அலைகள் இல்லை. அதோட இந்த உப்பு தண்ணியாய் கடும் காரமாய் இல்லை. இந்த கடற்கரை நார்மலா தான் இருக்குது. நிறைய பேர் குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பக்கம் வச்சிருக்கிறாங்க, நான் காட்டுறேன். ஆஹ் நல்ல சுத்தமா இருக்குது. கடல் அரிப்புக்காக இந்த கீழே இந்த கல்லுகளை அவங்க போட்டிருக்கிறார்கள். டென்மார்க் அம்மாட வீட்டை விட்டு எங்களோட இடத்துக்கு போக வேண்டிய டைம் வந்துட்டுது. எல்லாரும் கொஞ்சம் கவலையா சோகமா இருக்கிறோம். ஆஹ் எல்லாரும் சேர்ந்து பாய் சொல்லுங்க.
எல்லாரும் சேர்ந்து பாய்.
பாய். டென்மார்க் கடற்கரையில இதோட என்ற காணொலியை முடிச்சுக்கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with Me Pavitha. என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகைக்கு எனக்கு ஊக்கமாயிருக்கும். பாய்.